இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையோட தலைப்பு நம்பிக்கைதான் வாழ்க்கை. ஒரு ஊர்ல ஒரு சின்ன பையன் இருக்கான். அந்த பையனுக்கு அம்மா அப்பா இருக்காங்க. வீட்டுக்கு ஒரே பையன் அப்படிங்கிறதுனால அவனை நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஸ்கூல்ல சேர்த்திருக்காங்க. அந்த ஸ்கூல் தான் அந்த ஊர்லயே மிகப்பெரிய ஸ்கூல், நல்லா சொல்லித்தரக்கூடிய ஸ்கூல் அப்படிங்கிறதுனால அங்க சேர்த்திருக்காங்க. அந்த பையனுக்கு படிப்பு கொஞ்சம் கம்மி தான். அதனால அவனை பெத்தவங்களும் சுத்தி உள்ளவங்களும் நீ படிக்கவே லாய்க்கில்ல அப்படின்னு நினைச்சோம், எதுவும் செய்யக்கூட லாய்க்கில்லையா அப்படி சில பேரும், நீ எதுவுமே வேலை செய்யதான் லாய்க்கில்லைன்னு நினைச்சோம், படிக்க கூட லாய்க்கில்லையா அப்படின்னு சில பேரும் அவனை பேச ஆரம்பிச்சாங்க. அவனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்தது. எப்படி நாம இதுல இருந்து வெளியில வர்றது, எல்லாரும் நம்மளை திட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சான். அப்படி யோசிச்சுக்கிட்டே வரும்பொழுது ரோட்ல ஒரு பைக்ல அடிபட்டுறான். பிள்ளைங்களுக்கு அடிபட்டுருச்சே அப்படின்னு பெத்தவங்க வருத்தப்படுவாங்க. ஆனா இவனோட பெத்தவங்க ரோட்ல வரும்போது கண்ணை என்ன பின்னாடியா வச்சுக்கிட்டு வந்த, முன்னாடி என்ன வருது ஏது வருதுன்னு பார்த்து வர்றதில்ல அப்படின்னு சொல்லி ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே திட்டினாங்க. அது அவனோட மனசுக்கு இன்னும் கஷ்டமாயிடுச்சு. கொஞ்ச நாள் போனதும் சரியாகி திரும்பவும் ஸ்கூலுக்கு போகவும் ஆரம்பிச்சான். ஆனாலும் அவனோட வாழ்க்கையில எந்த மாற்றமும் பெருசா வரல. எல்லாரும் திட்டினவங்க எப்பவும் போல திட்டிக்கிட்டே தான் இருந்தாங்க. ஒரு கட்டத்துல அவனுக்கு வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி ஆயிடுச்சு. ச்சே, என்னதான் வாழ்க்கையோ, செத்தே போயிடலாம் போல அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சான். இவனோட பிரச்சனை என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவனோட நண்பன், உன் பிரச்சனைக்கெல்லாம் நம்ம தமிழ் டீச்சர் நிச்சயமா ஒரு சொல்யூஷன் சொல்லுவாங்கடா, அவங்க நிறைய பேருக்கு நம்ம ஸ்கூல்ல ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மன ரீதியாவும் பண ரீதியாவும் உதவி பண்றாங்க, உன்னோட பிரச்சனைக்கு நிச்சயமா அவங்க ஒரு தீர்வு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பையனோட நண்பன் அந்த பையனை அழைச்சிக்கிட்டு தமிழ் டீச்சர் இருக்க இடத்துக்கு போறான். தமிழ் டீச்சரை பார்த்து அந்த பையனோட பிரச்சனை எல்லாத்தையும் சொல்றான். இதை கேட்ட டீச்சர் அந்த பையனை, இங்க பாருப்பா, நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீ சரியா பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த பையன் சரிங்க டீச்சர் அப்படின்னு சொல்றான். இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் என்னப்பா வித்தியாசம் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த பையன் எனக்கு சரியா சொல்ல தெரியல டீச்சர் அப்படின்னு சொல்றான். அதுக்கு டீச்சர், இன்பத்துக்கும் துன்பத்துக்கும் நாலு எழுத்துக்கள் தான்ப்பா இருக்கு, ரெண்டுக்குமே ஒரே எண்ணிக்கையில தான் எழுத்துக்கள் அமைஞ்சிருக்கு, ஆனா ரெண்டுமே வெவ்வேறு. இன்பமா இருந்தா நாம நாமளும் சந்தோஷமா இருந்து மத்தவங்களையும் சந்தோஷமா வச்சிருப்போம். துன்பமா இருந்தா நம்மளும் கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்தினால மத்தவங்களையும் கஷ்டப்படுத்துறோம். இன்பத்திலையும் துன்பம் இருக்கு, துன்பத்திலையும் இன்பம் இருக்கு. நம்ம வாழ்க்கையில சந்தோஷம் வரும்போது சந்தோஷமா இருக்க பழகிக்கணும்.
அதே சமயம் கஷ்டம் வரும்போதும் அதில் இருக்க சந்தோஷத்தை தேடி கண்டுபிடிச்சி வாழ பழகிக்கணும். அப்பதான் நமக்கு கஷ்டம் கஷ்டமாவே தெரியாதுப்பா. உனக்கு எல்லாமே நல்லதா நடக்குது அப்படின்னு நீ முதல்ல நம்பணும். அப்பதான் உனக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும். நீ எனக்கு எல்லாமே நல்லதா நடக்குது அப்படின்னு நம்பிக்கையோட உனக்குள்ள சொல்லிக்கோ. அப்பதான் உனக்கு நல்லதுங்கிறது நிச்சயமா நடக்கும். நீ இந்த பிரபஞ்ச சக்தி கிட்ட அதிகாலையில எழுந்து நான் என்ன நம்புறேன், எனக்கு எல்லாமே நல்லதா மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு சொல்லு. உனக்கு அது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு அந்த டீச்சர் சொன்னாங்க. அதை கேட்டுட்டு அந்த பையன் அங்கிருந்து கிளம்பி அவங்க வீட்டுக்கு போயிடுறான். அதுக்கப்புறமா அந்த பையன் அதிகாலையில எழுந்து டீச்சர் சொன்ன மாதிரி நான் என்ன நம்புறேன், எனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு தினமும் சொல்லிக்குவான். அவன் சொன்னது இந்த பிரபஞ்ச சக்திக்கு கேட்டதோ என்னவோ, அவன் வாழ்க்கையில எல்லாமே அடுத்தது நல்லதா மட்டும்தான் நடந்தது. இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நாம முதல்ல நம்மள நம்பணும், நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு முழுமையா நம்பணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில எல்லாமே நல்லதாவே நடக்கும். ஏதாவது நமக்கு துன்பம் ஏற்பட்டால் கூட அதுல ஏதாவது நல்லது இருக்கா அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி வாழ பழகிக்கணும். என்னால எதுவும் முடியும், எனக்கு எல்லாமே நல்லதா மட்டும்தான் நடக்கும் அப்படின்னு நாம வைக்கிற நம்பிக்கை தான் நம்ம வாழ்க்கைய மேல் நோக்கி கொண்டு செல்லும்.